கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். சங்கீதக்காரன் தாவீது ஸ்ட்ராங் அடிக்காரு. கர்த்தர் என் கூட இருக்காருப்பா, அவர் என்னுடைய மேய்ப்பரா இருக்கிறாரு, அதனால எனக்கு குறைவே இல்லை, எனக்கு தாழ்ச்சியே இல்லை, ஆண்டவர் என்னை நடத்துவார் என்று சொல்லி எப்படி ஸ்ட்ராங்கா அடிச்சானோ நாம சொல்லணும், கர்த்தர் என் கூட இருக்கிறாரு, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எனக்கு எந்த குறைவும் இல்லை, எல்லாவற்றையும் என் அப்பா பார்த்துக்குவாரு. அல்லேலூயா, அல்லேலூயா. அதனால இந்த சங்கீதத்து மூலமா கர்த்தர் நம்மோடு பேசின வார்த்தை, நம்ம எல்லா சூழ்நிலையிலும் கர்த்தரோடு இருக்க வேண்டும். நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார். ஆமென், அல்லேலூயா. அவர் நம்மோடு கூட இருந்து நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனா இருக்கிறார். நம்முடைய சிறையிருப்பை மாற்றுகிற தேவனா இருக்கிறார். கர்த்தர் நமக்கு இரட்டிப்பான நன்மையை தந்து நம்மை ஆசீர்வதிப்பாராக.